குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களின் திருக்கழல் பணிந்து அவரது பக்தர்களையும் வணங்கி இன்று நாம் பார்க்க இருப்பது என்ன என்றால், அடிக்கடி சுவாமி அவர்கள் மாரியம்மா மாரியம்மா என்று பெண்களை அழைப்பார்கள். அந்த பெண்களை சக்தியின் அம்சமாகவே அவர்கள் கருதி அவ்வாறு அழைப்பது வழக்கம். அப்படிப்பட்ட அந்த சாக்தம் என்ற சக்தி வழிபாடு பற்றியும் இன்று நாம் பார்க்கலாம் என இருக்கிறேன். அதாவது சாக்தம் என்பது சக்தியை தலைவியாக கொண்டு வழிபடும் மார்க்கம். சிவ ஆகமங்களை சிவபெருமான் முதன் முதலில் யாருக்கு உபதேசித்தார் என்றால் தன் மனைவியான பார்வதி தேவிக்கே. எனவே சிவபெருமானுக்கு சிஷ்யையாகவும் ஆன்மாக்களுக்கு முதல் குருவாகவும் அந்த பார்வதி தேவியே போற்றப்படுகிறார். ஆதலால் தான் சாக்தம் என்ற சக்தி வழிபாடு ஏற்பட்டது. உலக உயிர்களுக்கெல்லாம் தாயாக இருப்பவள் அந்த உமாதேவி. உபநிடதத்தில் அம்பிகைக்கு ஹேமாவதி என்று பெயர் சொல்கிறார்கள். இந்த சொல்லுக்கு இருவிதமான பொருள்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஹிமம் என்றால் பனி, பனிமலையான இமயமலைக்கு ஹிமாச்சலம் என்று பெயர். அந்த மலைக்கு அரசனான ஹிமவான் மகள் என்பதால் அம்பிகைக்கு ஹைமவதி என்ற பெயர் ஏற்பட்டது. ஹேமம் என்ற சொல் ஹைமம் என்ற சொல்லிலிருந்து வந்தது. ஹேமா என்றால் தங்கம். அம்பாள் தங்கம் போல் பொன்னிறத்தில் ஜொலிப்பவளாவாள். அதனால் ஹேமாவதி என்ற பெயர் கொண்டதாக சொல்லுவார். ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தியானவள் மூன்று வகைகளில் பரிணாமம் செய்கின்றாள். எப்படி? செல்வம் நல்குவதில் ஸ்ரீதேவியாகவும், கல்வியை தருவதில் கலைவாணியாகவும், வீரத்தை விளைப்பதில் துர்காதேவியாகவும் திகழ்பவள் அந்த ஆதிபராசக்தி. இம்மூன்று தேவியரும் மும்மூவராகி 9 வகையான சக்திகளாக பிரிந்து 9 வகையான சக்திகளாக இருந்து சிறந்து நவராத்திரி காலத்தில் நாம் வழிபாடு செய்கின்றோம். மகேஸ்வரி, கௌமாரி, வராகி ஆகிய மூன்று அம்சங்கள் துர்காதேவியின் அம்சமாகும். மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராயினி ஆகிய மூன்று அம்சங்கள் லட்சுமி தேவியின் அம்சமாகும். சரஸ்வதி, நரசிங்கி, சாமுண்டி ஆகிய மூன்று அம்சங்கள் சரஸ்வதி தேவியின் அம்சமாகும். இப்படி நவசக்திகளாக ஆதிபராசக்தி வழிபடப்படுவது நவராத்திரியினுடைய மிக விசேஷமான அம்சமாகும்.
ஆகம ரீதியாக பார்வதி தேவி 9 சக்திகளாக வழிபாடு செய்யப்படுகிறாள். எப்படி, என்னென்ன என்று கேட்கலாம். 1 மனோன்மணி, 2 சர்வபூத தமணி, 3 பல பிரம்மதமணி, 4 பலவிகரணி, 5 கலவிகரணி, 6 காளி, 7 ரௌத்ரி, 8 சேட்டை, 9 வாமை என்ற 9 சக்திகளாக அம்பிகை வழிபடப்படுகின்றாள். பராசக்தியை 9 சிவாச்சாரியார்கள் அர்ச்சனை செய்து 9 வகையான மலர்களால் மற்றும் இலைகளால் பூஜித்து நிவேதனங்கள் சமர்ப்பித்து 9 பேர் ஒரே சமயத்தில் ஆரத்தி எடுத்து தரிசிக்க எல்லா நலன்களும் கிட்டும் என்பதால் சக்தி வழிபாட்டில் இந்த வழிபாடானது விசேஷ வழிபாடு என கொள்ளப்படுகிறது. ஓம் எனும் பிரணவம் அகரம், உகரம், மகரம் என்ற 3 எழுத்துக்களால் ஆனது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆ உ மா எழுத்துக்களின் சேர்க்கையே ஓம் என்பதாகும். இதில் ஆ என்பது சிவனையும், உ என்பது சக்தியையும், மா என்பது அவர்களுடைய அருளையும் குறிக்கின்றது. இவற்றின் முறையை மாற்றி ஊமா ஆ என்று விളിப்பதால் அவளுக்கு பெயர் உமா என்று ஆனது. மந்திரங்களின் ஆதாரமாகவும் அதன் பொருளாகவும் அதன் பயனாகவும் இருப்பவள் இந்த உமாதேவியே. எனவே இதனை சக்தி பிரணவம் என்றே அழைக்கின்றோம். அனைத்துமாய் விளங்கும் அம்பிகையின் தலைவனாக இருப்பதால் அவனுக்கு, அதாவது சிவனுக்கு உமாபதி என்ற பெயர். சிவநாமங்களில் உமா என்ற ஒளியுடன் கூடிய சிவநாமங்களே மிகவும் உயர்ந்ததாக கூறப்படுகின்றது. உமா மகேஸ்வரன், உமேசன், உமா சகிதர் என்றெல்லாம் சிவனை அழைப்பர். உமா மகேஸ்வர சுவாமி என்பதே பேச்சு வழக்கில் உமாச்சி என்று காஞ்சி மகா பெரியவர் சொல்லுவார். ஸ்ரீசக்கரம் சக்தி இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த உலகம் இயங்காது. அதாவது பெண் இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த உலக இயக்கம் இருக்காது. ஆண் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை. உலகில் முதன் முதலில் தோன்றியவள் அன்னையான ஆதிசக்தியே. அவளிடமிருந்துதான் படைத்தல், காத்தல், அழித்தல் பணிகளை பிரம்மா, விஷ்ணு, சிவன் வடிவில் இருந்து செய்கிறாள் என அம்பாள் உபாசகர்கள் கூறுகின்றனர். உலகமெங்கும் வியாபித்துள்ள சக்தியை வணங்குவதற்கு உருவம் வேண்டும் என்று மும்மூர்த்திகளும் கேட்டார். ஆதிபராசக்தியே முன்வந்து தன் அம்சமாக ஸ்ரீ சக்கரத்தையும் அதன் வடிவமான மகா மேருவையும், மேரு என்பது மலை, வழங்கினார். ஆதிபராசக்தியின் அம்சமான ஸ்ரீ சக்கரத்தை கோவில்களில் பிரதிஷ்டை செய்து வழிபடுவது வழக்கம். அதற்கு உருவம் கொடுக்கும்போது அது மகா மேருவாக பரிணமிக்கிறது. அம்மனின் காலடியில் சிறிய அளவில் பஞ்சலோகத்தில் மகா மேரு இருக்கும்.
ஆனால் மகாமேரு வடிவத்திலேயே ஒரு கோவில் சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே நாகனூரில் அமைந்துள்ளது. அமைதியான சூழலில் தென்றல் வீசும் ஆரோக்கியமான இடத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. சக்தி உபாசனை என்பது பகவான் சில காலங்களில் சில காரியம் நடக்கும் என்று நிர்ணயிக்கிறார். நம்முடைய பிரக்ஞை இல்லாமலே அவை நடந்து விடுகின்றன. தெய்வத்தை அணுகினால் பலன் கிடைக்கும் என்பதற்காக எல்லா கோவில்களுக்கும் சென்று கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. ஒரு தெய்வத்தை உளமாற பற்ற வேண்டும். பற்றிய தெய்வத்தை தொடர்ந்து வணங்க வேண்டும். அந்த தெய்வமே நமக்கு உதவி செய்யும். பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, கற்பகாம்பாள், கற்பரட்சகாம்பாள், மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி எல்லாமே சக்தியின் வடிவமாகவே இருப்பதால் அவர்களை வழிபடும்போது இந்த சக்தி உபாசனை பலன் தரும். ஆண் தெய்வங்களில் அவரவர் விருப்பப்படி சிவ தத்துவத்தையோ விஷ்ணு தத்துவத்தையோ நாம் வணங்கலாம். இரவில் படுக்கப் போகும்போது தூங்குவதற்கு முன் கடைசியாக சொல்லும் வார்த்தை தெய்வத்தின் பெயராகவே இருக்க வேண்டும். அதன் பிறகு யாருடனாவது பேச வேண்டி வந்தால் மீண்டும் தெய்வத்தின் பெயரை சொல்லிவிட்டு தான் தூங்க வேண்டும் என்பது நமது மரபு. பூமாதேவி தினமும் காலையில் எழுந்ததும் யாருக்கு வணக்கம் சொல்கின்றோமோ இல்லையோ, நம்மை பெற்றெடுத்த தாய்க்கு, அடுத்த ஸ்தானத்தில் நம்மை தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த பூதேவிக்கு வணக்கமும் நன்றியும் சொல்லியாக வேண்டும். தினமும் பூமியில் நாம் நிகழ்த்தும் அனைத்து விதமான செயல்களையும், அதாவது நல்லது கெட்டது, அநியாயம், துர்நிகழ்வு அனைத்தையும் பொறுமையுடன் சகித்துக் கொண்டிருப்பவள் இந்த பூமாதேவியே. எனவே அவளுக்கு நன்றி சொல்லும் விதமாக காலையில் எழுந்ததும், அம்மா பூமாதேவி, உன் மீது கால் வைப்பதற்கு இந்த அடியேன் அஞ்சுகிறேன், என்னை சுமப்பதற்கு உனக்கு நன்றி சொல்கின்றேன் என்று சொல்லி பூமியை வணங்கிய பிறகே நாம் காலை கடன்களை செய்ய வேண்டும். வீடுகளில் தடதடவென்றும் ஓடக்கூடாது. குறிப்பாக பெண்கள் இதை கடைபிடித்தே ஆக வேண்டும். வெறும் தரையில் படுத்து யாருமே உறங்கக்கூடாது. இவ்வாறு படுப்பவர்கள் வீட்டில் லட்சுமி தங்கமாட்டாள் என்பது ஒரு ஐதீகம். ஒரு துண்டாவது விரித்து படுக்க வேண்டும். அல்லது கட்டில் சற்று உயரமான திண்டில் படுப்பதோ தான் நல்லது. குழந்தைகள் கூட அதனால் தான் தொட்டிலில் படுக்க வைக்கப்படுகிறார்கள். உலகத்தில் எல்லாவற்றிலும் வியாபித்து அவற்றை இயக்கும் உயிர் சக்தி தான் ஆதிபராசக்தி. பிரம்மா, விஷ்ணு, ஈசன் ஆகிய மும்மூர்த்திகளும் படைத்தல் காத்தல் அருள் என்னும் சக்தியை அளிப்பவள் இந்த பராசக்தியே. அந்த சக்தி வழிபாட்டின் ஆதார சுருதி இவளே ஆவார். சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை என்று நாம் திருவிளையாடல் படத்தில் பார்த்திருக்கிறோம். சிவம் என்பது ஒரு ஜடப்பொருள். அதனுடன் சக்தி இணையும் போதுதான் அதற்கு சலனம் ஏற்படுகிறது. பரிணாமங்கள் எண்ணிக்கையில் அடங்காது. சூரியனை விட்டு சூரிய ஒளி அகலாது போல் பரமசிவத்திலிருந்து பராசக்தியை பிரிக்கவே முடியாது. பராசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூறு ஆதிசக்தியாகிறது.
ஆதிசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூறு இச்சாசக்தியாகவும் கிரியாசக்தியாகவும் ஞானசக்தியாகவும் பரிணாமம் கொள்கிறது. அதுவே முத்தொழிலையும் இயக்குகிறது. இவ்வுலகில் அவளது சிருஷ்டியான மலை, கடல், நதி, மரம், செடி, கொடி, சோலைகள் எல்லாம் அவளது உடல். மனிதர்களின் தகாத செயல்களால் அந்த சக்தி கோபம் வரும்போது இயற்கை உபாதைகள், அழிவுகள் ஏற்படுகின்றன. பெருவெள்ளம் ஏற்படுகிறது, பெருத்த இடி அல்லது பூகம்பம், தொற்று நோய், மழையின்மை, இப்படி பலவிதமான இடையூறுகள் ஏற்படுகின்றன. சக்தி இல்லையே இந்த உலகமே இல்லை. ஆதி அந்தமில்லா ஆதி பராசக்தி ஒன்றாக தோன்றி ஆண் பெண் என்ற இரண்டு சக்தியாகி இச்சை, கிரியை, ஞானம் என மூன்றாக வளர்கிறாள். பரா, பச்சந்தி, மத்தியமா, வைகா என நான்காக பரிணமித்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐவகை சக்திகளாக உருப்பெறுகிறாள். நமது உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களில் அமர்ந்து நம்மை ஆட்டுவிக்கிறாள். அவளே சப்த மாதர்களாக, சப்த கன்னிகளாக, அஷ்டலட்சுமிகளாக, நவதுர்க்கையாக பல ரூபங்களில் காட்சி தருகிறார். இப்படி பிரபஞ்சம் முழுவதும் தானே என்றும் பிரபஞ்சம் அனைத்திலும் காணப்பெறும் யாவும் சக்தி என்றும் பறைசாற்றுகிறார். சிவபிரானின் இடப்பாகத்தை பெற்ற அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் பவானி என்று அவர் பெயர் பெறுகிறார். புருஷோத்தமனாக ஆண் வடிவில் விஷ்ணுவாகவும் பெண் வடிவில் வைஷ்ணவியாகவும் அசுரர்களை அழிக்க கோலம் கொள்ளும் போது காளியாகவும் போரில் வெற்றி பெறும்போது துர்க்கையாகவும் கொற்றவையாகவும் காட்சி தருகிறார். முத்தொழிலை செய்யும் போது பிரம்மாணி, வைஷ்ணவி, காத்யாயனி என்றும் வித்தையில் வடிவம் கொள்ளும் போது சரஸ்வதியாகவும் தனதான்க தலைவியாக வரும்போது மகாலட்சுமி என்றும் அவர் அழைக்கப்படுகின்றார். ஓடும் நீரில் ஜலசக்தி, ஒளிரும் விளக்கில் ஒளி சக்தி, எரியும் நெருப்பில் எரிசக்தி, வீசும் காற்றில் வாயு சக்தி, இயங்கும் எந்திரத்தில் எந்திர சக்தி, மின்சக்தி, பொருள்களில் ஈர்ப்பு சக்தி, இப்படி மனோசக்தி உட்பட அனைத்து உயிரினங்களிலும் இந்த சக்தியை பிரிக்கவே முடியாது. இந்த எல்லா சக்திகளையும் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதுதான் நமது ஆன்ம சக்தியாகும். இந்த ஆன்ம சக்தி அதிகரிக்க அதிகரிக்க நாம் இறைவனையே நெருங்கி விடுகிறோம் என்பது அர்த்தம். இந்த சக்தி பரிபூர்ண நிலை அடையும் போது அந்த ஆத்மா பேரானந்தம் அடைகிறது. அதன் மூலம் அது பரமாத்மாவை கலக்கிறது. இறைத்தன்மையை அடைந்து இறைவனோடு இரண்டர கலந்து விடுகிறது. எல்லாம் சக்தி மையம் என்ற தத்துவத்தை உணர்த்துவதுதான் நவராத்திரி பண்டிகை. ஆக படைப்பில் அனைவரும் சமம். அதனால் தான் புழு பூச்சி முதல் மனித தேவர் வரை, அரசன் முதல் ஆண்டி வரை அனைவரும் பொம்மை கொலுவில் சமமாகவே காட்சியளிப்பர். மகாலயத்தை தொடர்ந்து வரும் சுக்லபட்சம் தேவதைகளின் குறிப்பாக சக்தி வழிபாட்டிற்கு உரியதாகவே போற்றப்படுகிறது. ஆக இந்த மகா சக்தியை பற்றி இன்று நாம் பார்த்தோம். இத்தோடு இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.